அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்தில் T N P S C group two two ஏல கேட்கப்பட்ட திருக்குறள் கேள்விகளை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ஷார்ட்கட்டும் நம்ம பார்க்க போகிறோம். கீழே ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்கேன். இது என்ன அப்படின்னா, அதாவது எக்ஸாமில் திருக்குறள் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் எந்த ஆங்கிளில் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த டேப்லெட் காலம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அணி. அதாவது திருக்குறளை கொடுத்து இந்த இதில் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அணி இலக்கணத்துக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய அணி இலக்கணத்துக்கு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அது பாருங்க. அடுத்து பாருங்க, குறளை கொடுத்து பொருள்கோள் கேட்பாங்க. அடுத்து குறளை கொடுத்து தொடை நயம், மோனை, எதுகை, முரண், இயைபு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அடுத்து அசை பிரித்தல் கேட்பாங்க. இலக்கண குறிப்பு, அதாவது அந்த குறளில் இருக்கக்கூடிய ஒரு வேர்டை மட்டும் அண்டர்லைன் பண்ணி இதுக்கு இலக்கண குறிப்பு கேட்கலாம். அடுத்து பாருங்க, பொருள் எதிர்ச்சொல் கேட்பாங்க. இதுக்கு அடுத்து நிரப்புக கேட்பாங்க. இந்த பொருளும் எதிர்ச்சொல்லுக்காகவுமே நம்ம நம்ம வந்து என்ன பண்ணணும்னா திருக்குறளை ஃபுல்லாக படித்து வச்சிருந்தாதான் இந்த இதெல்லாம் நம்ம வந்து அட்டன் பண்ண முடியும். அதே மாட்டம் வேர்ச்சொல் தேர்க அப்படிங்கிறது கூட நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். இந்த பொருள், எதிர்ச்சொல், நிரப்புக, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துதல், இந்த நாலு விஷயத்துக்காகவும் நம்ம என்ன பண்ணணும், திருக்குறளை வந்து கண்டிப்பாக பொருள் புரிஞ்சு படிச்சே ஆகணும். அப்பதான் நம்மளால வந்து ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, புகழ்ந்து பாராட்டியவர்கள், அதாவது திருக்குறள் புகழ்ந்து பாராட்டியிருப்பாங்க இல்லையா அறிஞர்கள், கவிஞர்கள்லாம். அப்ப அவங்க பாராட்டின சில மேற்கோள்களை கொடுத்துட்டு ஏ இதை வந்து யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் மொழிபெயர்ப்பு, அதாவது இந்த அறிஞர் வந்து எந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து பதிப்பித்தவர்கள், உரையாசிரியர்கள் இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்து விடைக்கேற்ற வினா, குறளை கொடுத்துட்டு இதுக்கு விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து வந்து பொறுத்துகவும் கேட்பாங்க. இந்த மாதிரி பொறுத்துகவும் கேட்பாங்க. ஓகே, இந்த ஆங்கிள் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, புனையினும் புல்லெனும் நட்பு, இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு புல் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தெரியணும், கண்டிப்பா அர்த்தம் தெரியணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கு வந்து என்ன செய்ய முடியும், எதிர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட் என்ன, மேலான. இதுதான் ஆன்சர். இந்த குறளை நம்ம பார்க்கலாம். இணையர் இவர் எமக்கு இன்னையாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு. அதாவது இந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஒரு நட்பு வந்து எப்படி இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னா பொருட்பால நட்பு அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இதுல என்ன சொல்றாரு வள்ளுவர் அப்படின்னா, இவர் வந்து இப்போ ஒரு நட்பானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இவர் வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணுவாரு, அதனால இவருக்கு நான் வந்து நட்பா இருக்கேன், அதே மட்டும் நான் இவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன், அதனால அவர் எனக்கு நட்பா இருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து என்ன நட்பா, புல்லெனும் நட்பு, அதாவது கீழான நட்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. என்ன நட்பு, புல்லெனும் நட்பு, கீழான நட்பு அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த புல் அப்படிங்கிறது கீழான அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் அது மேலான அப்படின்னு ஆப்போசிட் நம்ம வந்து கரெக்டா அடிக்க முடியும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எண்ணி துணிக கருமம். இதுல வந்து கருமம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா செயல். இந்த குறளை பார்க்கலாம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இது வந்து பொருட்பால தெரிந்து செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்குது. எண்ணி துணிக கருமம், அதாவது ஒரு விஷயத்தை ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா எண்ணி பார்க்கணும். அந்த செயல் தொடங்கினதுக்கு அப்புறம் என்ன செய்யக்கூடாது, இதை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்றது நம்ம வந்து என்ன பார்க்கணும், பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு பார்க்கக்கூடாது. அப்படி நினைச்சோம் அப்படின்னா அது நம்ம இழுக்கு அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி தீர்க்கமா ஆராய்ஞ்சுக்கணும்.
செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சா அது நம்மளுக்கு இழுக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு வள்ளுவர். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல தஞ்சை ஞானப்பிரகாசர் அவர்கள் தான் இதை வந்து முதல் முதலா எதை திருக்குறளோட மூலத்தை வந்து முத முதலா அச்சிடுறாரு. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திருக்குறள் மூலத்தை, அதாவது திருக்குறளுடைய மூலத்தை வந்து முதல் முதல்ல அச்சிட்டவர் எப்படி இருப்பாரு? ஞானத்தோட தானே இருப்பாரு. ஏன்னா திருக்குறளையே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அச்சிடறாருல, அதனால ஞானத்தோட இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், பாடல் அறிந்து பொறுத்துக்கன்னு கொடுத்துருக்காங்க. காலை மாலை உலாவி நிதம், இந்த பாடல பாடலை பாடினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மீதுன் விரும்பில் சொன்னது யாரு அப்படின்னா ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார்னு சொல்றது திருமூலர். இதுல மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு இதை சொன்னது யாரு அப்படின்னா வள்ளுவர். இந்த குறள் என்ன அப்படின்னு சொல்றது நம்ம பார்க்கலாம். பாருங்க, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு குறள் இருக்கு. இந்த குறள் பொருட்பால மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்குது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம யாக்கை அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். யாக்கைனா உடம்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு, நம்ம உடம்புக்கு மருந்து தேவைப்படாது. எப்ப? அருந்தியது அற்றது போற்றி உனின், நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயமே தேவைப்படாது அப்படின்னு வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவை தாம் முடிந்தாலும் பீழை தரும் இணை மோனையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது, அதனால ஆப்ஷன் ஏ வரும். ஓகே, இந்த குறள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த குறள் வந்து பொருள்பால வினை தூய்மை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்குது. இந்த குறள்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சான்றோர்கள் செய்யக்கூடாது கடிந்த கடிந்தொரார், அதாவது செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை செஞ்சு வெற்றி கிடைச்சாலுமே அதனால வரக்கூடிய இது வந்து பயன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பீழை தரும், துன்பத்தை தான் தரும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல வந்து வள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சான்றோர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து செஞ்ச செஞ்சு வெற்றி பெற்றாலுமே அதனால் வரக்கூடிய பயன் என்ன அப்படின்னா நம்மளுக்கு துன்பத்தை தான் தரும் அப்படிங்கிறதா இந்த குறளுடைய அர்த்தம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் விடைக்கேற்ற வினாவை அமைக்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் பி என்றும் இடும்பை தருவது எது? ஓகே, இந்த குறள் ஃபர்ஸ்ட் நம்ம எங்க இருக்குன்னு பாத்துக்கலாம். இங்க பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது இது அறத்துப்பால்ல ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இது என்ன சொல்ல வர்றாரு வள்ளுவர் அப்படின்னா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இடும் என்றும் இடும்பை தரும். அதாவது தீய ஒழுக்கம் வந்து என்னைக்குமே இடும்பை தான் தரும். இடும்பை அப்படின்னா என்னன்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். தீயொழுக்கம் என்னைக்குமே என்ன செய்யும்? துன்பத்தை தரும். நல்லொழுக்கம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா நன்றிக்கு வித்தாகும், அதாவது நன்மையை விளைவிக்கும் விளைவிக்கக்கூடிய ஒரு வித்து அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன். யாரு? பாரதிதாசன். இதுக்கு நம்ம வந்து என்ன ஞாபகம் வச்சிருக்கோம்? பாரதிதாசனுக்கு சன் ஞாபகம் வச்சிருக்கோம் இல்லையா? சன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதுதான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடையடுத்த ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க.
எதுனா திருக்குறள். அதாவது திரு அப்படிங்கிற ஒரு அடை எழுத்தை வந்து பெற்றிருக்கு இல்லையா? திருங்கிறது நம்ம யாருக்கு சொல்லுவோம் பொதுவா? அதாவது திருநிறை செல்வன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், திருவள்ளுவர் இப்படிலாம் அவங்களுக்கு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனா இது வந்து குறளுக்கு வந்து ஆகி வந்திருக்கு இல்லையா? அதனால இது அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர்ப்பும் மண்புலவன் வள்ளுவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா திருவள்ளுவ மாலையில இறையனார் வந்து இந்த பாடலை எழுதியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஷார்ட்கட் போட்டிருக்கோம். இருந்தாலும் திருவள்ளுவர் வந்து கற்பக விருட்ச மலர்ல இருக்கக்கூடியதுதான் மாலையா அணிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தீரா இடும்பை தருவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஆராயாமை ஐயப்படுதல். எது? ஆராயாமை ஐயப்படுதல். அதாவது இந்த குறள் என்னன்னு பார்க்கலாம். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். இது வந்து பொருட்பால தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல இருக்குது. அதாவது ஒருத்தனை வந்து ஆராயாம நம்ம வந்து செலக்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்டர்வியூவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ஆராயாம இவன் எனக்கு தெரிஞ்சவன் அதனால வேலைக்கு சேர்த்துக்கோங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி அவனை செலக்ட் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவன் நல்லா வேலை செய்வானா வேலை செய்ய மாட்டான்னு சந்தேகம் ஏற்படுது பார்த்தீங்களா? ஐயுறவும் அதுக்கு தான் சொல்றாங்க இங்க. அந்த மாதிரி ஒரு சந்தேகப்படுறது இது ரெண்டுமே வந்து என்ன தருமா தீரா இடும்பை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு விஷயத்த அதாவது செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், தீர ஆராய்ஞ்சு தான் செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவன் மேல சந்தேகப்படுறது இது வந்து என்னது துன்பத்தை தரும் அப்படின்னு வள்ளுவர் இந்த இடத்துல சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா திருக்குறள். அடுத்து பாருங்க, கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். அதாவது கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்ற தன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இது வந்து பொருட்பால காலமறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்குது. இந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு கொக்கானது வந்து அதுக்கு தேவையான ஒரு மீன் வர வரைக்கும் அது வந்து என்ன பண்ணுமா, வெயிட் பண்ணி காத்திருக்குமா. குட்டி மீனெல்லாம் என்ன செஞ்சிரும், விட்டுரும், போன்னு சொல்லி விட்டுரும். பெரிய மீனா வர வரைக்கும் வெயிட் பண்ணி காத்து அதை டக்குன்னு வந்து என்ன செஞ்சிருமா, பிடிச்சிருமா. அந்த மாதிரி நம்மளுக்கு வரக்கூடிய அந்த காலம் வர வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், வெயிட் பண்ணணும். வந்தோன்னா என்ன பண்ணணும், விரைந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் இந்த குறளுடைய அர்த்தம். என்ன சொல்றாரு அப்படின்னா கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்ற தன் குத்தொத்த சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இதுக்கு என்ன வந்து மீனிங்னு இங்க கேட்கறாங்க, பொருள் என்னன்னு கேட்கறாங்க. காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். என்னது? காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளும் திருக்குறளுக்கும் டேஷ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புடையதுன்னா ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கும் தான் பெரியும் பெரிதும் தொடர்புடையது. அதாவது ஏழு அப்படிங்கிற எண் வந்து எட்டு இடத்துல வரும். அதனால வந்து ஏழுக்கும் திருக்குறளுக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாரு அப்படின்னா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். யாரு? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை பெறாதவர் தான் கல்லாதவர் தான் பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுவார். இந்த குறள் பார்க்கிறோம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். இது எங்க இருக்கு அப்படின்னா அறத்துப்பால்ல ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா சான்றோரோடு பொருந்தி வாழக்கூடிய ஒரு வகை தெரியாத ஒருத்தர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா பல கற்றும் கல்லாதவங்க எப்படி அறிவில்லாம இருப்பாங்களோ அதுக்கு ஈக்குவல் அப்படின்ற மட்டும் தான் இந்த குறளை வந்து சொல்றாரு. ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்க, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அஹ் அறத்துப்பால் பொருட்பாலை மட்டும்தான் மொழிபெயர்த்திருக்காரு. நல்லா பார்த்துக்கோங்க. அறத்துப்பால் பொருட்பால், இன்பத்துப்பாலை மொழிபெயர்க்கலை. இந்த ரெண்டு பால் மட்டும்தான் மொழிபெயர்த்திருக்காரு. லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. யாரு? வீரமாமுனிவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, லத்தி வச்சிருக்கவங்க, போலீஸ்காரவங்கள கையில லத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு லத்தி வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்க, வீரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.